வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை. மேற்கு வங்கத்தில் மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட வழக்கில் குற்றவாளி சஞ்சய் ராய்க்கு ஆயுள் தண்டனை விதித்து கொல்கத்தா நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. கேரளாவில் கஷாயத்தில் விஷம் கலந்து கொடுத்து காதலன் ஷாரோன் ராஜை கொலை செய்த வழக்கில் காதலி கிரீஷ்மாவுக்கு மரண தண்டனை விதிப்பு. கிரீஷ்மாவின் மாமாவுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து திருவனந்தபுரம் நீதிமன்றம் தீர்ப்பு. எலான் மஸ்க் தலைமையில் புதிதாக நிர்வாக சீரமைப்பு துறை உருவாக்கப்படும் என ட்ரம்ப் அறிவிப்பு. வலிமையான அமெரிக்காவை உருவாக்க மாற்றங்களை கொண்டுவர தயாராக இருப்பதாக எலான் மஸ்க் பேச்சு. திருச்செங்கோடு நகராட்சி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி எதிரில் வாய்ஸ் ஆஃப் திருச்செங்கோடு ஃபவுண்டேஷன் அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். திருச்செங்கோடு நகராட்சி 8வது வார்டு மாங்குட்டைப்பாளையம் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் கழிவுநீர் கால்வாய் கட்டுமான பணிகளை KMDK MLA அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். திருச்செங்கோடு நகராட்சி ஸ்டேட் பேங்க் எதிரில் புதிதாக கட்டப்பட்டு வரும் வணிக வளாக கட்டிட கட்டுமான பணிகளை ER Eswaran MLA அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். தமிழ்நாடு மகாபலிபுரத்தில் பாராளுமன்ற நிலைக்குழு PC மோகன் அவர்களது தலைமையில் நடைபெற்றது. இரண்டாம் நாள் கூட்டத்தில் நிலைக்குழு உறுப்பினர்களுடன் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டார். கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் ஆலோசனை கூட்டம் சின்னவேடம்பட்டி பகுதியில் மாவட்ட செயலாளர் ரமேஷ் என்கின்ற இர மயூரநாதன் தலைமையில் நடைபெற்றது. MBA மற்றும் MCA படிப்புகளில் சேர்வதற்கான டான்செட் நுழைவுத் தேர்வுக்கு ஜனவரி 24 முதல் பிப்ரவரி 21 வரை www.tancet.annauniv.edu என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று அண்ணா பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. முதுகலை பொறியியல் படிப்புகளுக்கான ME, MTech, MPlan, M.Arch படிப்புகளில் சேர்வதற்கான சீட்டா தேர்வுக்கும் விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு. டெல்லியில் நடைபெற்ற கோகோ உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் 78-48 என்ற புள்ளி கணக்கில் நேபாள அணியை வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை வென்றது இந்திய மகளிர் அணி. சீனாவின் மின்சார வாகன தயாரிப்பு நிறுவனமான BYD இந்தியாவில் உற்பத்தி ஆலையை நிறுவ ஆர்வம். $1 பில்லியன் முதலீட்டில் ஆலை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் மத்திய அரசின் அனுமதிக்காக காத்திருப்பதாக தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.